சிறுத்தையோட வலிமை அதோட கழுத்து மற்றும் தோள்பட்ட தசைகள் ரொம்ப வலுவானதா இருக்கிறதால தன்னோட எடையை விட பல மடங்கு அதிகமான இரைய மரங்களுக்கு மேல தூக்கிட்டு போக ரொம்ப உதவியா இருக்கு அதோட கழுத்து மற்றும் தோள்பட்டையும். சிறுத்தையோட உடம்பு மெல்லியதாகவும் அதிக தசைநாரோட இருக்கிறதால வேகமா ஓடி இரைய வேட்டையாட உதவுது. சிறுத்தையால நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை மூணே செகண்ட்ல ரீச் பண்ண முடியும். ஆனா அதே வேகத்தால ரொம்ப தூரம் சிறுத்தையால ஓட முடியாது. அப்படியே இரைய துரத்திட்டு ஓடினாலும் ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் பர் அவர் வேகத்துல தான் அதனால நீண்ட தூரம் ஓட முடியும். சிறுத்தையோட தோல் நிறம் மஞ்சள் கருப்பு நிறம் கொண்டிருக்கிறதால அதோட எதிரிகளுக்கு ரொம்ப சவாலானதா இருக்கும் அதுகிட்ட இருந்து தப்பிக்க. இது வேட்டையாட தன்னோட இரைய அமைதியா காட்டுல பதுங்கிதான் வேகமா ஓடி தன்னோட இரைய வேட்டையாடுது. இது எப்பவுமே அடர்ந்த காட்டுல வாழக்கூடியது. சிறுத்தை இரவிலும் நல்லா வேட்டையாடும் திறமைய கொண்டிருக்கு. அதோட கண்கள் இரவுல கூர்மையா இருப்பதால வேட்டையாட ரொம்ப உதவியா இருக்கு சிறுத்தைக்கு. இது மரத்துல ஏறிதான் அதிகம் தன்னோட இரைய கண்காணிக்கும். அது மட்டும் இல்லாம வேட்டையாடிய இரைய மரத்துல தூக்கிட்டு போய் வச்சு மற்ற விலங்குகள் கிட்ட இருந்து தன்னோட இரைய பாதுகாப்பா வச்சு தன்னோட இரைய சாப்பிடும்.